என் பொண்ணு வந்தாச்சு. முறைப்படி நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க.
பண்ணி விடுறேன்.
Hi dad.
என்னம்மா இவ்வளவு லேட்டு?
Sorry dad.
உங்க அம்மா வேற அங்க கத்திக்கிட்டு இருப்பா. ஆரம்பிச்சிடலாமா?
அம்மா ஆர்த்தி எடுமா.
சரிம்மா.
உன் சோப்பு பத்தியம்மா, உன் பிறந்த நாள் அமோகமா கொண்டாடி 1000 பேருக்கு அன்னதானம் உண்டு. நீ தீர்க்காயுசா இருக்கணும்.
அது சாதாரண சாமி எல்லாமே செய்யறேன்.
அபிஷேகத்துக்கு நேரமாச்சு, வாங்க வாங்கோ.
ஆமா ஆமா, உங்க அம்மா வேற காத்துக்கிட்டு இருப்பா.
வணக்கம்மா.
வணக்கம். வணக்கம். கும்பிடுறாங்கல்ல, பதிலுக்கு நீ வணக்கம் சொல்லுமா.
கும்பிடுறம்மா.
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கங்க. வணக்கங்க.
சின்னமணி கும்பிட்டுக்க. வணக்கம்மா. சின்னமணி கும்பிட்டுக்க. நான் வந்தது பாடுறதுக்கு, கும்பிடுறதுக்காக இல்ல. நீங்க வேணும்னா காலில் விழுந்து கும்பிட்டு வாங்க.
ஏம்பா அண்ணா, தோல்ல பொட்டியை மாட்டிண்டி எப்படி போய் உட்கார்ந்து சாப்பிட போற?
நான் வந்தது பாடுறதுக்கு, சாப்பிடுறதுக்கு இல்ல.
அப்பா, யாருப்பா அந்த திமிர் பிடிச்சவன்?
திமிரு பிடிச்சவன் ஊர்ல நிறைய இருக்கிறான். நீ யார சொல்ற?
அதோ அங்க உட்கார்ந்து இருக்கானே அவனை கேட்டேன்.
ஓ, அவனா சின்னமணி. நல்லா பாடுவாமா. உன் பிறந்த நாளைக்கு கூட அவன் தான் பாட போறான்.
வாட்? ஏன் பிறந்த நாளுக்கு அவன் பாட போறாரா? அவன் இன்னைக்கு பாடக்கூடாது.
இல்லம்மா, அவனை நீ தாண்டா பாட போறேன்னு போன வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொன்னேன். அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் ஆர்மி போட்டி வச்சுட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காம்மா. அவனை பாடக்கூடாதுன்னு சொன்னா எப்படிம்மா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல நீங்க வாங்க. வாங்கண்ணா.
நிறுத்துடா, ஆர்மி போட்டியில கை வைக்காத.
நான் முடிவா சொல்றேன்ப்பா, இந்த ஆள் இங்க பாடக்கூடாது, பாடக்கூடாது, பாடக்கூடாது. கண்மணி, அவரை பாட வர சொல்லிட்டு வேண்டாம்னு சொன்னா அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும்.
என்ன சொல்ற?
இல்லைங்க வந்து
என் பொண்ணு சொல்றதுதான் கரெக்ட். இங்க என் பொண்ணு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு வந்திருக்கோமே தவிர இவன் பாட்டை கேட்கறதுக்காக இல்ல.
என்னங்க நீங்க அவன் அவன் மரியாதை இல்லாம பேசுறீங்க? ஆமா, இவர் பெரிய கவர்னர், மரியாதை கொடுக்கறதுக்கு. இத பாரு, இவன் பாட்டை கேக்குறதா இருந்தா நீ உட்கார்ந்து கேளு, நான் கேட்க தயாரா இல்ல. வரேன் டாடி.
கொஞ்சம் இல்லம்மா, கொஞ்சம் இல்லம்மா, நீ ஏம்மா கோவிச்சுக்கிற? இது நம்ம கோயிலு, நம்ம சாமி. என்னய்யா நீ இன்னும் போகலையா? இங்கதான் உட்காந்துட்டு இருக்கியா? யாரப்பா அந்த கோயில் தர்மகர்த்தா?
நீங்க தானே தர்மகர்த்தா?
இங்க பாரு, வாட்ச்மேனை கொஞ்சம் கூப்பிடு. இந்த ஆளுக்கு 10 50 ஜாஸ்தி கொடுத்து கோயிலை விட்டு வெளியே அனுப்ப சொல்லுப்பா.
என்னங்க, இவன் தங்கச்சி வாய் பேச முடியாத ஊமை. அதுக்காக இவன் இந்த கோயில்ல பாடணுங்கிறது வேண்டுதலை. அதனாலதான் இவன் இப்ப பாட.
இப்ப என்னங்க, நான் பாடக்கூடாது அவ்வளவுதானே? சரி. ஆமா புனிவரி, இந்த அவன் கவர்னர் சொன்னீங்களே, உங்க பேரு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
கண்மணி.
ஊருக்குள்ளர புதுசா வந்திருக்க கண்மணி, பிறந்த நாள் அதுமா பிரச்சனை ஆரம்பிச்சுட்ட. என்ன யாருன்னு உனக்கு தெரியாது. என் பேரு சின்னமணி. இனிமே உன்னை கவனிக்கிறதா என் வேலை கண்மணி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன வர சொன்னீங்களாமே?
ஆமா ஆமா ஆமா, என் பொண்ணுக்கு நீ பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு வர சொன்னேன். என்ன சொல்ற?
சொல்றதுக்கு முன்னாடி உட்காரலாமா?
ஏன் நின்னுகிட்டே சொன்னா கௌரவம் குறைஞ்சிடுமா?
உங்களுக்கு முன்னாடி கௌரவம் பாக்குறது என் தப்புதாங்க. நாளைக்கு வாங்க, என் வீட்டுல பாட்டு சொல்லித்தரேன்.
உன் வீட்டுக்கு வந்து பாட்டு கத்துக்க சொல்றேன். அரண்மனை மாதிரி இவ்வளவு பெரிய பங்கடா இருக்கு, இந்த இடத்த விட்டு உன் வீட்டுக்கு வந்து பாடா.
அந்த ஆள் அதுக்காக சொல்லலப்பா, நம்மள மாதிரி பணக்காரங்க காலடி பட்டாலாவது அவங்க குடிசைக்கு ஒரு விமோசனம் கிடைக்குமேனதான். என்ன நான் சொல்றது?
அதுக்காக தாங்க சொல்றேன். ஏங்க நாளைக்கு உங்க பொண்ண
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன்.
ஏங்க நாளைக்கு என் வீட்டுக்கு அவசியம் வந்துடுறீங்க, மறந்துடாதீங்க. நாளையில இருந்து தான் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். வரேங்க, வணக்கங்க.
உள்ள வரலாமா?
வாங்க, இந்த திண்ணையில உட்காருங்க.
ஏன் வீட்டுக்குள்ள உட்கார சொல்ல மாட்டீங்களா?
முதல்ல இங்க உட்கார கத்துக்குங்க.
கொஞ்சம் இப்படி வரீங்களா? எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறதுன்னு ஆயிப்போச்சு. எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க தயார். என்ன இப்படி பாக்குறீங்க? பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. வா, நில்லு.
வா.
எங்க
சொல்றேன் வா. உட்காரு.
இங்கயா?
இந்த வெயில்ல நடுத்தருவுல உட்கார்ந்தாதான் உனக்கெல்லாம் பாட்டு வரும்.
ஐயா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன நடு ரோட்ல உட்கார வச்சு பாட்டு சொல்லி கொடுக்கணும்னு நினைப்பேன்.
ஆமா, உங்க அப்பன் பிரியாணி செஞ்சு போட்டான்ல, அதான் அந்த கொழுப்பு. சத்தம் போடி. வந்துட்டாளுங்க பாட்டு கத்துக்க கார் எடுத்துக்கிட்டு. சுப.
You scoundrel, idiot!
எதுக்காக எல்லாருக்கிட்டையும் உன்னை மன்னிச்சிட்டுன்னு சொல்ல சொன்ன?
எல்லாருக்கிட்டையும் மட்டும் இல்ல, உங்ககிட்டயும் தான் சொல்றேன். என்ன மன்னிச்சிருங்க. என்ன உங்களால புரிஞ்சுக்க முடியல, ஆனா உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப கூட கோயிலுக்கு போனது உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணதா. இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோங்க. மனப்பூர்வமா உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா இந்த பிரசாதத்தை எடுத்துக்க வேண்டாம்.
பிடிக்கலன்னு சொல்ல வரலீங்க.
என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
இத பாருங்க, நீங்க காலேஜ்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க. நான் எலிமெண்டரி ஸ்கூல்ல 3வது வரைக்கும் தாங்க படிச்சிருக்கேன்.
இத பாருங்க, இந்த உலகத்திலேயே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய படிப்பு சங்கீதம் தான். அது உங்களை பொறுத்தவரையில இயற்கையாவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள படிப்பு வித்தியாசம் எல்லாம் இருக்குங்க.
வாஸ்தவம் தாங்க. இந்த ஊர்ல பாதி சொத்து உங்க சொத்து, எனக்குன்னு இருக்கிற சொத்து ஒரு ஓட்டு 6 மணி பெட்டியும் ஓட்டு விடுந்தாங்க.
ஒரு ஆம்பளைக்கு சொத்தே வீரம்தான். அதுல உங்களை மிஞ்சறதுக்கு இந்த ஊர்ல வேற யாரும் இல்ல.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றதும் தெரிஞ்சுக்கோங்க. நான் அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதை.
இத பாருங்க, நான் உயிரோடு இருக்கும்போது இன்னொரு தடவை தயவு செஞ்சு இந்த வார்த்தையை சொல்லாதீங்க.